SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம தரத்தில் 4 நச்சுன்னு சினை மாடுகளோ ஒரு கன்று மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் 4 மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. கண்ணை மூடிக்கிட்டு கிளைமேட் அடாப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாங்க. எல்லாமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கலாங்க. இந்த முத மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, செம்ம குவாலிட்டியான ஒரு பிள்ளை மாடுங்க. இரண்டாம் ஈத்து பிள்ளை ஜெஸ்ஸி மாடு. நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு இன்னைக்கு காலையில் சுமார் ஒரு 6 மணி அளவில் செம்ம தரமான ஒரு HF காலக்கன்று இருக்குங்க. அதை வீடியோவில் ஃபர்தராக பார்க்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. சந்தன பிள்ளை மாடு, நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடு. ஆனாலும் இந்த மாடு வந்து ஒரு HF காலக்கன்று இருக்கு. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கு மாட்டுக்கு. சரியான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த 15 லிட்டர் கறவையும் கேரண்டியோடு கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பாருங்க, அவ்வளோ பக்காவான குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த 4 மாடுகளுமே விற்பனைக்கு ஒரே இடத்துல தான் இருக்குங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பரான ஒரு நல்ல ஒரு கரு கருன்னு ஒரு கருப்பு சட்டியில் அருமையான ஒரு காலக்கன்றுங்க. கன்று ஈன்ற உடனே வீடியோ கொடுத்துருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது. மடிப்பாங்க பாருங்கள், வேறு லெவலில் எடுத்திருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா ஒரு அரை அடி கேப் இருக்குங்க. 4மே பூ காம்புகள் தான். மாடு கறவைக்கு ரொம்பவும் சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு நைஸ் தோலில் பக்காவான ஒரு பிள்ளை மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய பிள்ளை மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதையும் எடுத்துக்கோங்க. மொத்தமாக 4 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு செம்ம அழகான ஒரு செவலச்சட்டை சினை மாடுங்க. பக்காவான மடி அமைப்போட கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி செம்ம சூப்பரான மடி அமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
இந்த மாடு கண்ணையினை இன்னமும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி இதோட ஜோராக எடுக்குங்க. மாடு நல்ல தரத்தில் இருக்குது, சரியான மடி அமைப்பில் இருக்குங்க. நல்ல ஃபேட்டஸ்ன்னு போகிறோம். கலருக்காகவே விரும்பி எடுப்பாங்க மாட்டை. நல்ல காம்போலத்தில் இருக்குது, நல்ல மீச கொம்போடு, அழகான முகலட்சணத்தில், நல்ல கிளைமேட் தாங்க. நல்ல ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மடி அமைப்பை பார்த்துட்டே இருக்கலாம் போல், அந்த அளவுக்கு நல்ல மடி எடுத்துருங்க. மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான பல் அப்படின்னு பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு 4 மாடு வாங்கணும்பா, நச்சுன்னு வாங்கணும்பா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த 4 மாடுமே உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல கறவை திறனில் மாடுகள் அனைத்துமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. குறைந்தபட்சமாக ஒரு 18 லிட்டராவது மாடு கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 18லேருந்து 20 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அந்த மடிக்கான அமைப்பு பாருங்கள், ரெட்டை வரி மடி அமைப்பு, தோல் லூஸ்லாம் அப்படியே இருக்குது. இன்னமும் கூடுதலாகவே மடி எடுக்குங்க மாடு. நல்ல ஒரு இன்னும் பெரிய மடியாக எடுத்து மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 75,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் 2 மாடுகளோட டீட்டெயிலை பார்த்துருக்கோம். 2 மாடுகளுமே செம்ம டக்கராக இருக்குது. இன்னும் டக்கரான மற்ற 2 மாடுகளோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. செம்ம குவாலிட்டியான மாடு. மாடு எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு காளை மாடு மாதிரி இருக்குங்க. செம்ம தீனி குத்து வளர்த்துருக்காங்க மாட்டை. செம்ம சைஸில், நல்ல உயரத்தில், நல்ல பாடி வெயிட்டில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட அகலம் பாருங்களேன், எப்படி வளர்த்துருக்காங்க. அந்த அரும்பு பெருமெல்லாம் இந்த மாட்டில் தெரியுதுங்க. சரியான பாடி வெயிட் கொண்ட மாடு, ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து மாடு. வெறும் 6 பல்லில் சரியான ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. ஸோ அப்படியே தள்ளுக்கு புழுக்குன்னு இருக்குங்க மாடு பார்க்க. ஓவர் சைஸில் பக்காவான உடல் அமைப்புலேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வெறும் 6 பல்லுக்கு ரெண்டாம் நீத்து மாடுங்க. 15 லிட்டர் கறவை திறன் கறக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா குவாலிட்டி மாடுனா இந்த மாடு தாங்க. அப்படி இருக்குது பார்க்கறதுக்கு, வேறு லெவல் தரத்தில் இருங்க. டெலிவரிக்கும் ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 15 நாள் டெலிவரி டைம், 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு சிந்து கிராஸ் செம்ம குவாலிட்டி மாடுங்க. நிச்சயமாக ரொம்ப ரொம்ப அரிதான மாடுங்க. வேறு லெவல் தரத்தில் இருக்குது மாடு பார்க்க. அப்படியே போய் அப்படியே அணைச்சிக்கலாம் போல் இருக்குங்க மாட்டை. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குறுங்கால் மாடு, நல்ல கறவை வரக்கூடிய மாடு, நல்ல ஃபேட்டஸ்னாக வரக்கூடிய மாடு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெட் மாதிரி வச்சு வளர்த்துருக்காங்க போல். எதுக்காக கொடுத்தாங்கன்னே தெரியல. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். 4 மாடுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத செம குவாலிட்டி மாடுகள் தாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 70,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டோட குணம் அதிசயம் எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு செம்ம குவாலிட்டியான மாடாக அந்த மாடு அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடும் சேர்ந்துருக்குங்க. சரி, நான்காவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ஃபைனலி இந்த ஒரு மாடு தாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு அதிக கறவை திறன் கொண்ட ஒரு பிள்ளை ஜெஸ்ஸி மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து மாடாக சொல்கிறாங்க. கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு ஜெஸ்ஸி டைப்பில் நல்ல ஒரு பிள்ளை, சந்தன பிள்ளை மாடு. நிறைய நண்பர்கள் கேட்டு விரும்பி வாங்கக்கூடிய மாடு. ஆக்சுவலாக எந்த மாடு வாங்குறதுனே தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஷன் இருக்குன்னா அது இந்த வீடியோ தாங்க. 4 மாடுமே 4 விதமான தரத்தில் இருக்குது. ஆனால் எல்லாமே நல்ல மாடுகள். இதில் 2 பிள்ளை மாடுகள், ஒரு வந்து சட்டை மாடு, ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. இப்படி 4 மாடுகளும் ஒவ்வொரு மாதிரியான தரத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான அழகுலையும் இருக்குங்க. ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாமல். இந்த மாடு ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன 10 நாள் டைம் பிடிக்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 18லேருந்து 20 லிட்டர் தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. மடி அமைப்பு நீங்கள் பாருங்களேன் வீடியோவில், நல்ல பெரு மடியாக எடுக்குதுங்க மாடு. ஸோ இன்னும் கூடுதலாக மடி எடுக்கும், அந்த அரை அளவுக்கு மடி எடுக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல காம்பு வளத்தெல்லாம் நல்லா அருமையான தரத்துலேயே இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் இடத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய அருமையான சந்தன பிள்ளை ஜெஸ்ஸி மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடி கூச்சமே கிடையாது. ஆக்சுவலாக 4 மாடுகளுமே மிஷின் கறவைக்கோ கை கறவைக்கோ எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்குங்க. இந்த 4 மாட்டில் எதை தேர்ந்தெடுத்துன்னே தெரில. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு எடுத்துக்கோங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எந்த ஏரியாவுக்குனாலும் அவைலபிள் தாங்க, எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 73,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத்த மாட்டுக்கான டீட்டெயிலும் தனித்தனியாக சொல்லியிருக்கேங்க, தொண்டை கிழிய சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.